அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman Real Estate, நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நமது சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் ஐம்பது சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு வந்துடுங்க. இனி ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இருபது அடி காமன் வழி வந்துடுங்க. அது ரெண்டு மூணு பூமிகளுக்கு போதுங்க. கிட்டத்தட்ட ஐம்பது சென்ட்டுக்கே ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா மேற்கு தெற்கு பார்த்து டோட்டலாக இரநூறு அடி வருங்க. ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வாஸ்துப்படி இருக்குங்க. வடக்கு சரிவு கிழக்கு சரிவு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. நல்லா கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே அந்த பூமி லொக்கேட் ஆயிருக்குதுங்க. வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. சுற்றியுமே வீடு தானுங்க. நம்ம ஐம்பது சென்ட் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கெல்லாம் அருமையான இடங்க. வீடு கட்டுறக்கு, விவசாயம் பண்ணுறக்கு எல்லா பர்பஸ்க்குமே சூட் ஆகுங்க. இந்த மாதிரி தண்ணி வசதி உள்ள ஏரியாவில் சின்ன பட்ஜெட்டில் இடம் கிடைக்கிறது ரொம்ப சிரமங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா புதுசாக சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியுமே நாலு சைடுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. இந்த இடம் மட்டும் தான் எம்டி லேண்டாக இருக்குதுங்க. நம்ம வாங்கி டெவலப் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. இந்த பூமிக்கு வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோமீட்டர் தான் வருங்க. நடக்கிற தூரத்துலேயே பேங்க்கு, ஹாஸ்பிட்டலு, பஸ் ஸ்டாப்பு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. சுற்றியுமே டெவலப்பான ஏரியா தானுங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. பெரிய வெட்டியிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. அது தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுமே டோட்டலாக இருபத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இடம் முடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. நீங்கள் மெயின் ரோடுக்கு பக்கத்தில் இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சத்துக்கு எந்த ஒரு இடமே தார் ரோடு பேஸில் இல்லைங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. வர மாதிரி இருந்தால் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.